சிம்பிளாக ஹெல்த்தியாக 4 வகையான breakfast பார்க்க போகிறோம். முதல்ல மசாலா அக்கி ரொட்டியிலேருந்து ஆரம்பித்து ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். Rice semiya, அதுக்கப்புறம் மல்டிகிரெயின் அடை பார்க்க போகிறோம். சிம்பிளான ஹெல்த்தியான கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். க்ளூட்டன் ஃப்ரீ, அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, மைதா எதுவுமே கிடையாது. அரிசி மாவு மட்டுமே வச்சு பண்ணுறோம். அதுவும் வந்து ரெடிமேட் அரிசி மாவு தான். இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். அதுவும் உடையாமல். கிட்டத்தட்ட 1.5 கப் அரிசி எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறம் சோம்பு இலைகள், தேங்காய், கேரட் வந்து துருவனது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய வீடியோவில் போட்டதுனால இதில் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் நல்ல சூடான தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாதிரி கொண்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே நார்மல் வாட்டர் தான் சொல்லுவாங்க. நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து இது வரவே வராது. ஸோ அதனால் நீங்கள் அடுத்து செய்யவே முடியாது. அதனால் நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வந்து சப்பாத்தி தேய்க்கிறது இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டோ மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கொதிக்கிற தண்ணியை ஊற்றும் போது அந்த மாவில் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு 50 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பிசைங்க. இல்லை வெது வெதுப்பான தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ நான் நிறைய ட்ரை பண்ணேன். இதில் பர்ஃபெக்டாக வர்றது அப்படின்னா நம்ம சுடுதண்ணி தான் ஊற்றணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், யூஸ்வலாக அரிசியில் க்ளூட்டன் இருக்காது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றும்போது அரிசி மாவு வந்து ஒன்றா சேர்ந்து வரும். நீங்கள் தேய்க்கும் போது கூட உடையவே உடையாது. இந்த அக்கி ரொட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். தின்னா நல்ல பெருசாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் பெரிய பால்ஸாக பிடிச்சி முன்னாடியே வச்சிடறேன். இந்த ஸ்டேஜில் இதை வந்து அப்படியே ஓப்பனில் வைக்கக்கூடாது. நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ட்ரை ஆகிறத தடுக்கும். அதே சமயம் ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்கக்கூடாது. நம்ம பிசைஞ்ச உடனே போட ஆரம்பிச்சிடணும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு ஷீட் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் தின்னா தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு தின்னா தேய்ச்சிக்கலாம்.
இந்த ஷீட் அப்படிங்கும்போது இதே வந்து வடகத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வடகம் வந்து சூடாக ஊற்றுனா கூட அந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸுன்னு சொல்லுவாங்க, ஹீட்டை வந்து பிடிச்சி வச்சுக்கும். அதே சமயம் இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்கும் உதவும் இந்த ஷீட். இல்லைன்னா பட்டர் ஷீட் கூட நீங்கள் போட்டிருக்கலாம் இது மாதிரி இல்லை அப்படின்னா. இல்லை உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய நீங்கள் எப்போவுமே நம்ம கோதுமை மாவு வாங்குவோம், அந்த ஷீட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து இதில் போட்டுட்டு மேலே இன்னொரு கவர் போட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இது வந்து ஃபெயிலே ஆகாத ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அந்த ஷீட்டை வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு ஷீட் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்ச்சிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமராவுக்கு உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பேப்பர் தின்னாக தான் இந்த அக்கி ரொட்டி இருக்கும். யூஸ்வலாக தமிழ்நாட்டில் சோம்பிலைகள் போட மாட்டோம், அரிசி ரொட்டின்னு சொல்லுவோம். ஆனால் கர்நாடகாவில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். சோம்பிலைகளை போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது நல்ல சூடான தவாவில் போட்டுட்டு நம்ம இம்மீடியட்டாக அந்த ஷீட் எடுத்துடணும். ஆயில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தான். மூடி வச்சுருங்க, அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் வந்துடும். நீங்கள் மூடாமல் கூட பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம அவசரம் அப்படிங்கும்போது டக்குன்னு மூடி வச்சு நம்ம எடுத்துடணும். இது பாருங்கள் அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்து நீங்கள் பிளேட்லேயோ ஏதாவது ஒன்றில் போட்டுட்டு மூடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ட்ரை ஆக பார்க்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம போட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு மூடி வச்சிடணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழலை இருந்ததுன்னா வாழலை மேலே வச்சுட்டு நீங்கள் மூடிடுங்க. அப்படி மூடும்போது என்னாகும் அப்படின்னா அதில் இருக்க ஸ்டீம்னால் அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இன்னும் மூடாமல் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா காற்று படும்போது அரிசி மாவு அப்படிங்கிறதுனால ரொம்ப ட்ரை ஆக பார்க்கும். ஸோ 2 டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றணும் மாவு பிசையும் போது, அதாவது சூடான தண்ணி. ரெண்டாவது, இப்படி வாழை இலையில் போட்டுட்டு இம்மீடியட்டாக மூடி வச்சிடணும். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் காலையில் செஞ்சாலுமே நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவோட எண்டில் இதுக்கு பர்ஃபெக்டான சைடிஷ் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். south Indian foods.inங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் 14 இயர்ஸாக. ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான தக்காளி சட்னி,
ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகாய், பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் சாஃப்டாக வரைக்கும் வதக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறமா வந்து நிலக்கடலையும் எள்ளும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் எள்ளும் நிலக்கடலையும் முன்னாடியே ரோஸ்ட் பண்ணி வச்சுறது நல்லது கூட. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம புளி போட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இப்படி துருவி போட்டுட்டு இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பெருங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இதையும் நல்லா நம்ம வதக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஸோ இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட போகிறோம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு 5 போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து தக்காளி அதிகமாகும்போது வெங்காயத்தையும் நீங்கள் அதிகம் பண்ணிக்கணும். ஒரு 7 தக்காளி போட்டிங்கன்னா 2 வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது அதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் எடுத்துக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சுனாவே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த தக்காளி வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து புளியும் நான் வெல்லம் போடுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு, சீசனிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஸோ அப்படி தாளித்து கொட்டும்போது என்ன ஆகும்னா ஃப்ளேவர் அதிகமாகும். இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்படி அரைக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றிட்டு தாளித்து அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் மட்டும் போட்டால் போதும். ஸோ சீசனிங் பண்ணதில் போட்டுக்கலாம். ஸோ சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு.
ஹெல்த்தியாக ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கால்சியம் அயன் ரிச்சான ஒரு breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ராகி கூழ் வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். 3 விதமாக நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கட்டி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்னு சொல்லலாம். இப்போது ஒரு பேனில் 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸோ 3 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாவே ஒரு ஃபேமிலிக்கு லஞ்சுக்கு பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, ஹெல்தி கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ கரைச்சி வச்ச ராகி மாவை இதில் ஊற்றிடலாம். இது கொதித்து வரும்போது நம்ம ஊற்றிட்டு கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இதை கொதிக்க வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இடையில இடையில லைட்டாக மட்டும் நீங்கள் கிளறுனா போதும். ஏன் அப்படின்னா கீழே அடி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ நான் வந்து இதே மெத்தடில் கம்பு கூழ் போட்டிருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ரைஸ் எல்லாம் சாப்பிட முடியாது. இது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு லைட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் கொடுக்கும். நம்ம லஞ்சுக்கு ஆஃபீஸோ இல்லை ஸ்கூலுக்கோ போகும்போது இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், நம்ம 3 டேபிள் ஸ்பூன் போட்ட ராகி மாவு அப்படியே வந்து பர்ஃபெக்டாக கஞ்சி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நம்ம ஆற வச்சிடணும். இதுக்கப்புறமா இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லப்போனால் சின்ன வெங்காயம், மாங்காய், அதுக்கப்புறம் எது வேணாலும் போடலாம். இதில் நான் மாங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் போட்டு வச்சுக்க போகிறேன். அப்புறம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இல்லை சின்ன வெங்காயத்தை நம்ம அப்படியே வந்து முழுசாக கடிச்சு கூட சாப்பிட்லாம். ராகி கூழ் ஒரு வாய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், மாங்காய் இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு இதனோட டேஸ்ட் எல்லாமே வந்து தெரியாது. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து பழக்கப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் கொடுக்கும்போது டெஃபினட்டாக நல்லாவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இப்போ மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் மாங்காய் எடுத்திருக்கேன். இப்படி வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இது மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபைனாக கூட நீங்கள் சாப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணணும், ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 1 கப் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து மோர் மாதிரி இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுக்கணும். இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா ஆறுன ராகி கஞ்சியில் தயிரை ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாவே வந்துடும். இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தயிரோ இல்லை அப்படின்னா மோரோ ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சூடாக இருக்கும்போது ஆட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அது அப்படியே திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லா சில்லுன்னு ஆகிடும். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்க பிடிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படிங்கும்போது அதே சில்னஸ் வரணும்னா நம்ம மண் சட்டியில் வச்சிடலாம்.
கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா சில்லுன்னு குளிர்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ராகி கஞ்சிக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு பெருசாக உப்பு தேவைப்படாது, நம்ம உப்பு இல்லாமல் கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கூட உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா மோர் ஊற்றிக்கலாம், இல்லை நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்படியே எடுத்து நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டா கூட பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்னதாக கட் பண்ண மாங்காய் போடுறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமாக நம்ம சாப்பிட்லாம். ஒன்று வந்து கிளாசிக்காக அப்படியே சாப்பிடுவோம் இதே மாதிரி. ஆனால் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து மாதுளம்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமத்தில், அதுக்கப்புறம் ஆந்திரா கர்நாடகா சைடெல்லாம் நம்ம வேக வச்ச சாதம் போடுவாங்க அதில். அதுவுமே வந்து நான் அந்த வீடியோட கடைசியில் காட்டியிருக்கேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அங்கே வந்து வேகும்போதே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நாம் மீதி இருக்கிற சாதம், அதாவது நம்ம அப்போ தான் வடித்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ராகி கூழில் கம்மங்கூழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக வச்ச சாதத்தை ஆட் பண்ணி பண்ணுறது ராகி சங்கத்தின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா கர்நாடகா ஸ்டைலில் சைடு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இதுலேயே ஸ்வீட்டும் பண்ணலாம். ஸ்வீட் ஹல்வா மாதிரி இருக்கும். சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் நம்ம Rice Semiya பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்டிக்கி இல்லாமல் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா Rice Semiya. கிட்டத்தட்ட இது இடியாப்பம் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி மாவு ப்ளஸ் உருளைக்கிழங்கோட மாவு ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு, அதுக்கப்புறமா ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அது நல்லா தண்ணி கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி சேமியா போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும், நல்லா வெந்துடும். இது ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எக்ஸாக்டாக நூடுல்ஸ் எப்படி பண்ணுவோம், சேமியா நார்மல் சேமியா எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான்.
இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து கொதிக்கிற தண்ணியில் இருந்திருக்கு. இப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிடணும். இதில் எந்த ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து செய்ய போகிறது கிட்டத்தட்ட ஒரு மஞ்சூரியன் ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் இருக்கும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கணும். அதான் இதனோட பதம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கணும். லைட்டாக அந்த பூண்டு வந்து ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் வெங்காயம், கேப்சிகம், முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைப்ஸாக வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சு தான் நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கணும். லோவில் வச்சிங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா தண்ணி ரிலீஸ் ஆகும். அப்போது அந்த வெஜிடபிளில் இருக்கிற கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ நல்லா மீடியம் டு ஹையில் வச்சுட்டே பண்ணுங்கள். இதை வந்து தண்ணி ஊற்றி வதக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த காய்கறிகள்லேயே வந்து தண்ணி இருக்கும். இப்போது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பன்னீர், ப்ரோக்கலி இதுவுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான்வெஜ் அப்படின்னா நீங்கள் சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம், வேக வச்ச சிக்கன். இப்போ நம்ம அரிசி சேமியா வந்து இதில் போட்டுருவோம். சொல்லப்போனால் இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரைஸ் நூடுல்ஸ்ன்னு சொல்லுவோம். நல்லா இதையுமே மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நம்ம ஹோட்டல்ஸில் எப்படி பண்ணுவாங்க அதே மாதிரி நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து எல்லாமே உள்ளே இறங்கும் அந்த ரைஸ் சேமியாவில். இப்போது இதில் சாஸ் போடணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா tomato sauce, green chilli sauce, அதுக்கப்புறம் soya sauce, red chilli sauce எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் புளி தண்ணி கூட ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து தேங்காய் பாலில் பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஜஸ்ட்டு வேக வச்சு நம்ம தேங்காய் பால் அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் தேவைப்பட்டால் கூட நீங்கள் சால்ட்டோ மிளகுத்தூளோ இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நூடுல்ஸ் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட மார்னிங் செஞ்சால் நைட் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இந்த Rice Semiya வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சாப்பிடக்கூடியது. ஜீரணத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம நூடுல்ஸில் மட்டும்தான் இது மாதிரி செஞ்சு சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. நார்மலாக பாஸ்தாலேருந்து ஆரம்பித்து சேமியா எல்லாத்துலேயுமே இந்த டைப்பில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நூடுல்ஸ் மசாலா கூட ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது multi grain Adai. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசி இல்லை நார்மல் ரைஸ், ராகி போட்டுக்கலாம், உளுந்து, அதுக்கப்புறம் நிலக்கடலை, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. இல்லைனா 5 மணி நேரம் ஊற வச்சா போதும். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு நம்ம பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வரமிளகாய் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு அரைக்க போகிறேன். இதுலேயே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வெங்காயம், தேங்காய் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பெருங்காயம் கூட நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் ஊற்றிட்டு இமீடியட்டாக நம்ம அடைய ஊற்றிடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து புளிக்க வச்சு கூட பண்ணலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் புளிக்க வச்சிங்க அப்படின்னா நல்லா பொங்கி வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் புளிப்போட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இப்போது நம்ம அடையாக ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணியாக ஊற்றி ரோஸ்ட்டாக கூட பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம நெல்லிக்காய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா க்ரீனாக ரொம்ப ரொம்ப விட்டமின் சி சத்து உள்ள அதிகமான சட்னின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா நம்ம தோசை தவாவில் எப்பவும் போல் ரோஸ்ட்டோ தோசையோ இல்லை பணியாரம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். மூடி வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். கிட்டத்தட்ட 2 நிமிஷத்துலேயே வந்து மொறு மொறுன்னு ஆகிடும். நீங்கள் திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. திக்காக கரகரப்பாக அரைச்சா திருப்பி போடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வரமிளகாய், பூண்டு, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி நல்லா கரகரப்பாக அரைச்சி வந்து பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆட்டுக்கல்லில் வந்து அரைச்சி பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். மேலே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கேரட், பீட்ரூட் கூட நீங்கள் துருவி போட்டு இது மாதிரி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு மேலே நான் பொடி தூவியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்கும். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸாக ரன் பண்ணுறோம்.